வணக்கம் ப்ரோ. தவெக சார்பாக IT wing meeting நடந்திருக்கு. மீட்டிங்ல என்ன நடவடிக்கைலாம் எடுக்கணும்னு சொல்லப்பட்டது?
நான் வந்து ஒரு மாவட்ட இணைச் செயலாளராக வந்திருக்கேன். விருதுநகர் தென்மேற்கு மாவட்டம் ஜெகதீஸ்வரி அவங்க தலைமையில் நான் வந்திருக்கேன். ஆல்ரெடி வந்து IT wing வந்து தமிழக வெற்றி கழகத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. காசுக்கு இல்லாமல் ஒரே ஒரு முகத்துக்காக மட்டும்தான் வந்திருக்கோம். இதை வந்து அடுத்த கட்டமாக இன்னும் நெறிமுறை என்னென்ன பண்ணலாம், ஸோ இதெல்லாமே வந்து எங்களுக்குள்ளேயே ஒரு பேசிட்டு இருந்த கருத்தை வந்து இன்னைக்கு சபையில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவரும் தென் ஆதவ் அர்ஜுனா அவரும் பேசியிருக்காங்க. அது எங்களுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுக்குது. நாங்கள் மென்மேலும் அடுத்து இறங்கி நாங்கள் பயணிக்கவும் இதாக இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ இருக்கிற நடைமுறையில் வந்து ஆன்லைன் வந்து ஒரு விஷயத்தை வந்து உண்மையாக்குது, பொய்யாக்குது. ஏன்னா தேவையில்லாத கருத்துக்கு நாங்கள் விமர்சிச்சிட்டே இருந்தாங்கன்னா நாங்கள் மக்கள் பணி பண்ணால் வந்துருக்கோம் தவிர அவங்க குறைய சொல்லி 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 நாங்கள் ஓட்டு கேட்க வர முடியல. மக்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு மக்களுக்கு நல்ல தலைவரை வந்து நாங்கள் கொண்டு வர போகிறோம். அதுக்கான முடிவு அத்தனை அவ்வளோ பெரிய ஒரு ஃபீல்ட்லேருந்து வெளியே வராரு. ஸோ அதுக்கான மதிப்பு நாங்கள் அவருக்கு கொடுக்கணும். 2026 வெற்றி அவருக்கு வந்து எங்களோட பரிசாக இருக்கணும் நாங்கள் நம்புகிறோம்.